ஸோ இந்த ஒரு இடத்துலையே செயின்ட் ஜோசப் கான்வென்ட் ஸ்கூல் இங்கே தான் தங்க வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வாலண்டியர் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் த்ரூ கவர்மெண்ட் மூலியமாக தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ எங்கெந்த மெட்டீரியல்ஸ் எங்கேருந்து வருது அதை ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மெட்டீரியல்ஸ் எங்கே வைக்கணும், water bottles, buckets, dresses, biscuit, கிட்டத்தட்ட பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மேலே பாதிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே அங்கங்கே சென்டரை போட்டு தங்கியிருக்கிறாங்க. இது கல்பேட்டா அப்படின்ற city C civil station collector office பக்கத்தில் செயின்ட் ஜோசப் கான்வென்ட் அப்படின்ற இடத்துல வந்து கல்பேட்டா இங்கே வந்து ஒரு சென்டர் வச்சுருக்கிறாங்க. இன்னும் வந்துகிட்டே இருக்குது. கிளாத்ஸ் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து கிளாத்ஸு எல்லாமே பிரிச்சுட்டு இருக்காங்க. பிரித்து பிரித்து எந்தெந்த மெட்டீரியல் எங்கே போகணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ எல்லாருமே volunteers work, government officials, Kerala government எல்லா பக்கமும் ஒர்க் பார்த்துட்டே இருக்காங்க. ஒர்க் போயிட்டே இருக்குது. இன்னும் வண்டிகள் வந்துகிட்டே இருக்குது. எல்லா பக்கமும் இறக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதாவது நம்ம தருமபுரியிலேருந்து வந்து வயநாட்டுக்கு எத்தனையோ மக்கள் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஊர் ஊர்லேருந்து எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு வேலை நடக்குது. டக்கு டக்குன்னு நம்ம தருமபுரி மக்கள் கொண்டு வந்த அரிசி கண்டிப்பாக பயங்கரமான ஒரு இந்த ஏரியாவை பார்த்தாவே நமக்கு தெரியுது அவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்குது. இங்கே இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இன்னுமே தேவைப்படும்.
துணியெல்லாம் பயங்கர weight. Full and full volunteer work பண்ணுறவங்க சப்போர்ட்டும் இருக்காங்க. மனிதநேயத்தை எப்படியாவது காப்பாற்றணும். அடுத்து வாட்டர் பாட்டில்ஸ். ஸோ இங்கே நம்ம இறக்கி வைக்கணும், வாலண்டியர் ஒர்க் பண்ணுற அவசியமே கிடையாது. இந்த சென்டரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இங்கே இருக்கிற இளைஞர்கள். ஸோ நம்ம கொண்டு வந்த எனர்ஜி ட்ரிங்க்.
ഏത് വണ്ടി കാണിക്ക്?
മുട്ടിൽ മാട്ടാ.
ഒരാൾ കൂടി.
ഒരു.